திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள், ஆங்கில வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் மூலம், யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் வஜ்ரம், திதி தசமி, கரணம் பத்திரை. இன்றைய சூலம் மேற்கு. பரிகாரமாக எடுத்து செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். இன்றைய சுப வேளைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 வரை. உங்களுக்கான இன்றைய தினப்பலன். மேஷம், வியாபாரங்களில் புரிதல் உண்டாகும். புதிய புதிய தொழில்நுட்பங்களை புரிந்து கொண்டு வியாபாரத்தில் நீங்கள் அதிகமான லாபத்தை பெறுவீர்கள். உயர்கல்வியில் நீங்கள் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை தரும். நீங்கள் செய்யும் காரியங்களிலெல்லாம் பெற்றோர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். வாழ்வில் சில மாற்றமான சில சூழல்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உடன் இருப்பவர்கள் உங்கள் தேவைகளை நிறைவேற்ற உதவுவார்கள். வாழ்க்கை துணை வழியில் அனுகூலம் உண்டாகும். பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் நீங்கள் என்று. ஒருவருக்கு ஒருவர் வாழ்க்கை துணையுடன் ஒரு புரிதல் உண்டாகும். நண்பர்களுடனும் ஒரு புரிதமான உண்டாகும் என்று திருப்தியான அனுகூலமான நாள். ரிஷபம், புதிய தொடர்புகளில் கவனம் வேண்டும். ஏனால் அது நாளை பிரச்சனையை கொடுக்கும் என்பதால் புதிய தொடர்புகளை நீங்கள் ஒரு ஜாக்கிரதையுடன் பழகுவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். அதை கையாள்வதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அதனால் பொருள் நஷ்டம், மான நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டு நீங்கும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் நீங்கும், தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொண்டால் வாழ்க்கை குடும்பம் இனிதாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வரும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு அதிக வேலைகளை செய்ய வேண்டி வரும். வியாபாரத்தில் வரவுகளில் தாமதம் வரக்கூடிய நாள். அதிகாரப்போக்கினை குறைத்து நீங்கள் அமைதியாக கனிவாக பேசி நடக்க வேண்டிய நாள்.
எதிலும் நீங்கள் கவனம் வேண்டும். உடலில் ஏற்பட்ட சோர்வுகள் மறையும் என்பதால் கவலை வேண்டாம். சில தாமதங்கள் இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு செல்வது நல்லது. மிதுனம், வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களால் ஆதாயம் ஆதரவு உண்டாகும். எனவே அவர்களை அனுசரித்து போகவும். எதிர்பார்த்த சில பணிகள் நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நடக்காமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் சில உடனடியாக நிறைவேறும். மகிழ்ச்சியை அது கொடுக்கும். தான தர்மங்களில் மனம் ஈடுபடும். பெரிய பெரிய விஐபிகளின் சந்திப்புகளால் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான நிலைகள் ஏற்படும். நீங்கள் எது செய்தாலும் மேலதிகாரிகள் ஓகே ஓகே என்பார்கள். சக ஊழியர்களும் கீழ்நிலை ஊழியர்களும் நீங்கள் செய்வதை மிகவும் பாராட்டுவார்கள். ஆகவே உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய பாட்டாளிகள் கூட்டாளிகள் எல்லாம் உங்களை புரிந்து கொண்டு நீங்கள் செய்யும் செயல்களுக்கு எல்லாம் அப்ரூவல் கொடுத்து எல்லாரும் ஒருமித்து பயணிப்பதால் கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் ஏற்படும். இருந்தாலும் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் ஆக்ரோஷங்களை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் மகிழ்ச்சியான நாள், ஆதாயகரமான நாள். கடகராசி அன்பர்களே, மனதில் புதிய புதிய எண்ணங்கள் ஏற்படும். அதனால் தொழில்களில் ஒரு விருத்தி ஏற்படும். வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்து செயல்படவும். ஏனால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில் இன்று சில சிரமங்கள் ஏற்படுவதால் மனைவியானாலும் சரி, குடும்பத்தினரானாலும் சரி, நண்பர்களானாலும் சரி, தொழில் பார்ட்னர்களானாலும் வாடிக்கையாளராக யாராக இருந்தாலும் அவர்களிடம் வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது ஒருவருக்கு இருவரை சிந்தித்து இன்று நமக்கு செய்ய முடியுமா என்று யோசித்து செய்து கொடுங்கள். நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் என்றுதான் ஏற்படும். உங்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் உங்களுக்கு சேமிப்பை உண்டாக்கும். அதை முதலீடுகளில் செய்து செல்வத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். கையில் வைத்திருந்தால் செலவாகிவிடும். வியாபார அணுகுமுறையில் சில மாற்றங்கள் செய்வதால் வெற்றிகரமான லாபங்களை ஏற்படுவீர்கள். உத்தியோகத்தில் உன்னத நிலையை அடைவீர்கள். அதனால் உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். போட்டிகள் நிறைந்து இருந்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு என்பதால் இன்று எல்லாருடைய ஆதரவும் எல்லாருடைய புகழும் பாராட்டும் உங்களுக்கு வந்து சேரும். சிந்தித்து செயல்பட்டு நண்பர்களை பற்றி புரிதல்கள் மேம்பட்டு மேன்மையான நாள்.
சிம்மராசி அன்பர்களே, கொடுத்து காப்பாற்றுவதற்காக தலையை அடகு வைத்தால் நீங்கள் வேலை செய்வீர்கள். அப்பேற்பட்ட என்ன சொல்வது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில் உங்களை விட வேறு யாரும் இருக்க முடியாது. வெளியூரிலிருந்து அனுகூலமான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். வரவுகள் தேவைகள் தகுந்த விதத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் மேற்படும். சுற்றி இருப்பவர்களின் குணத்தை புரிந்து கொள்வீர்கள். அவர்களை ஒதுக்கி வைத்தால் நீங்கள் இன்று நன்றாக பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். பணியாளர்களால் லாபம் மேம்படும். ஆதரவு அதிகமாக உள்ள நாள். மாற்றங்கள் செய்து அனுகூலமான நாட்களாக இருக்கும் என்று. கன்னிராசி நண்பர்களே, உடன் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்வதால் தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் அதிக லாபத்தை ஏற்படுத்துவீர்கள். நூதன பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். ஆனால் அது தகுதிக்கு மீறியதாக இருந்தால் தவிர்க்கவும். குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விவசாயம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். அதை செயல்படுத்தினால் விளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மனை மற்றும் வீடு தொடர்பான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். ஆனால் அதை செயல்படுத்துவதில் உங்களுக்கு சில தயக்கங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதை தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அரசு காரியங்கள் வெற்றிகரமாக செயல்படும். உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். பொதுவாக உங்களுக்கான பரிந்துரைகள் இன்றைய யாரிடமும் எல்லா இடத்திலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் உங்களுக்கு இன்று அனுகூலமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் அவ்வப்போது வந்து ஏற்பட்டு நீக்கும். அந்த மலரும் நினைவுகளால் இன்றைய பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக கடந்து போகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வழக்குகள், நிலவிருந்த வழக்குகள் எல்லாம் சாதகமாக தீர்ப்பாகி உங்களுக்கு ஆதாயமும் பணவரவையும் கொடுக்கும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அது புதிய பொறுப்புகளாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், அல்லது இன்சென்டிவ் போன்ற விஷயங்களாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அது மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதில் அதிகம் கவனம் செலுத்தாமல் படிப்பிலும் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும் என்பதால் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் நன்கு இருக்கும். நண்பர்கள் அதிகமாக உதவி செய்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும் நாள்.
போட்டிகள் குறைவதால் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகும். மிகவும் மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்குடைய நெருக்கம் உண்டாகும். அந்யோன்யம் ஏற்படும். தோற்றப்பொலிவு உண்டாகும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சில உதவிகள் சாதகமாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் துரிதமாகவும் துணிவாகவும் செயல்பட்டு வெற்றிகளை உண்டாக்குவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். பெருமையான என்று உங்களை நடத்தி கொள்வீர்கள். கணவன் மனைவி நெருக்கத்தினால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியாக இருக்கும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகள் இருந்த குழப்பங்கள் விலகும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். அதுவே வியாபாரத்தில் நிரந்தரமான லாபத்தை தரக்கூடிய நாள். வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்துவதில் நிதானம் வேண்டும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி பெறும் நாள். மகர ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நெருக்கமான மூலம் அனுகூலம் ஏற்படும். புகழ் அதிகமாகும் நாள். கும்பராசி அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இணையத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள், அதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் குறையும். வித்தியாசமான ஆடைகள் மீது ஆர்வம் உண்டாகும். கலை சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். மீனராசி அன்பர்களே, எதிர்காலம் தொடர்பான முதலீடுகளை அதிகரிக்க உங்களுக்கு சிந்தனை உண்டாகும். அதை செய்யவும் செய்வீர்கள். சமூக நிகழ்வுகள் மனதளவில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் விலகும். வியாபார பணிகளில் வேலையாட்களுடன் பொறுமையை கையாளவும். குடும்பத்தில் பெரியோர்களின் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அவருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. அவருடைய ஆசீர்வாதமும் ஆதரவும் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டாகும். பக்தி நிறைந்த நாள். இறை வழிபாடில் நீங்கள் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த நாளில் குழப்பங்கள் விலகி முதலீடுகள் அதிகரிப்பதால் மிகவும் மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக.
வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.